ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பக்ரீத்னால மட்டன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ வந்து மட்டனை என்னென்ன மாதிரியெல்லாம் சமைச்சு சாப்பிட முடியுமோ அந்த மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு, ஸோ ஏதாவது லைட்டாகவும் டேஸ்டியாகவும் சாப்பிடணுங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்துட்டு மீன்கார் கூப்பிட்டாரு. ஸோ வந்து சரி ஓகே இன்றைக்கி மீன் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அவர் பார்த்தீங்கன்னா நிறையா வந்துட்டு இந்த டேம் ஃபிஷ் தான் வச்சுருந்தாரு. அவர் என்ன சொன்னார்னா, கடல் மீன் வந்துட்டு காற்று அதிகமாக இருக்கிறனால அவ்வளோக்கா கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ 1 கிலோ எறா பார்த்தீங்கன்னா 600 ரூபாய் அப்படின்னாரு. ஸோ ஒரு 1.25 கிலோ இருக்குது, வாங்கிக்கிறீங்களா அப்படின்னோடனே, ஸோ அந்த ஒரு 1.25 கிலோ எறாவும் அது கூட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஐல மீன் இருந்தது. சரி அதை எதுக்கு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து மொத்தமாக 700 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு மீன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முழுசாக வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு க்ளீன் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எறாவும் சரி ஐல மீனும் சரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே நான் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எறா மீனை வந்துட்டு சுத்தம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. இருக்கிறதுலே ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எறா மீன் அப்படின்னே சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, எந்த ஒரு மீனாக இருந்தாலுமே அதை சுத்தம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி எடுத்துட்டு அதில் போட்டுக்கணும். தண்ணி வச்சு நம்ம க்ளீன் பண்ணாதான் பார்த்தீங்கன்னா ஈஸியாக மீனை வந்துட்டு க்ளீன் பண்ண முடியும். ஸோ இந்த தண்ணியில் நானே இந்த மீன் ஃபுல்லாகவே வந்துட்டு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எறாவை எடுத்துட்டு நாம் ஃபர்ஸ்ட் அதோட அந்த தலை இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு பிச்சு எடுத்துடணும். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த மீன் க்ளீன் பண்ணும்போது அந்த மீனோட வேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த தண்ணியிலே போட்டுருவீங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. தனியாக ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் போட்டுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தலைப்பகுதியிலேருந்து அந்த ஓடு இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி உரிச்சோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக அது வந்து உறிஞ்சு வந்துடும். அப்புறமா அந்த வால் பகுதியை இப்படி இழுத்து விட்டுறணும். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸி எறாவை க்ளீன் பண்ணுறது. பாருங்கள் வந்துருச்சு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிற அந்த நரம்பு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த எறாவோட அழுக்கு, அது எடுக்கிறதும் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து கஷ்டமாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் பாருங்கள், இந்த மாதிரி அதோட வால் பகுதி இருக்கு இல்லையா, அங்கே ஜஸ்ட் ஒரு சின்ன கீறல் போட்டிங்கன்னா போதும், அந்த உள்ளே இருக்கிற அந்த நரம்பு பகுதி பார்த்தீங்கன்னா ஈஸியாக ரிமூவ் ஆகி வெளியில் வந்துடும். பாருங்கள், இப்படி பண்ணிட்டு ஒரு இழு இழுத்தீங்கன்னா அழகாக வெளியில் வந்துடும். ஸோ நான் எப்படி இதை க்ளீன் பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு இந்த எறாவோட அந்த தலைப்பகுதியும் அந்த மேலே இருக்கிற ஓடு இருக்கு இல்லையா, அதை ஃபஸ்ட்டு பிச்சு போட்டுருவேன். போட்டுட்டு மொத்தமாக அந்த மாதிரி போட்டுட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த நரம்பெல்லாம் சேர்த்து ஒரு டைம் எடுப்பேன். இப்படி எடுக்கும்போது உங்களுக்கு மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைனா ஒவ்வொரு டைமும் நீங்கள் இந்த தலையை பிச்சு மறுபடியும் கத்தி எடுத்து அந்த முதுகு பகுதியில் எடுக்கும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக உங்களுக்கு ஃபீல் ஆகும். நெக்ஸ்ட் டைம் எறா மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது டக் டக் டக்குன்னு நம்ம மீனை க்ளீன் பண்ணிடலாம். இப்போது அந்த எறா மீன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுத்தம் பண்ணியாச்சு. இப்போது இந்த அயில மீனை, ஸோ எப்போவுமே மீனை நீங்கள் வீட்டில் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா சிசர் நல்லா ஷார்ப்பான சிசராக ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அது இருந்தால் போதும், நல்லா ஈஸியாக மீனை வந்துட்டு க்ளீன் பண்ணிடலாம். இந்த செதிலெல்லாம் இருக்கு இல்லையா, அதை கத்தியில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஈஸியாக நீங்கள் கட் பண்ணவே முடியாது. ஆனால் இந்த மாதிரி சிசர் வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிட முடியும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக கட் ஆகுதுன்னு. ஸோ இந்த மீனுடைய இந்த பின்னாடி முதுகு பகுதியில் இருக்கிற அந்த துடுப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி நாம கட் பண்ணிக்கலாம். ஐல மீனை நீங்கள் எப்போ வாங்குனீங்கனாலும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். ஐல மீன் மட்டும் இல்லை, மத்தி மீன் இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிட முடியும். ஐல மீனில் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செதில் இருக்காது. ஆனால் அதோட இந்த வாய்ப்பகுதி கீழே இந்த சைடு இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு கண்டிப்பாக செதில் இருக்கும். அதை வந்துட்டு நீங்கள் ஷைனிங்காக இருக்கும், தெரியாது. ஆனால் இந்த மாதிரி கத்தி வச்சு சொரண்டிங்கன்னா செதில் வந்துட்டு ரிமூவ் ஆகி வரும். ஸோ அதை வந்து கரெக்டாக மைண்டில் வச்சுட்டு இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சொரண்டிங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் அந்த இடத்துல மட்டும் தான் செதில் இருக்கும். சில மீனில் வந்து அந்த வால் பகுதியில் வந்துட்டு ஒரு மாதிரி முள் மாதிரி இருக்கும். அதையும் வந்துட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த செதிலெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுறலாம். அந்த செதிலெல்லாம் எடுத்து விட்டுட்டு இந்த வாய் பகுதியை மறுபடியும் இந்த சிசர் வச்சு ஒரு கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த அழுக்கை இந்த மாதிரி விரல் விட்டு ஒரு இழு இழுத்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே மொத்தமாக வயிற்று பகுதியோடு சேர்த்தி மொத்த அழுக்கும் பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆகி வந்துடும். அவ்வளோதான், பார்த்தீங்கன்னா இந்த ஐல மீன் வந்துட்டு சுத்தமாயிருச்சு. இதே மாதிரி நீங்கள் எவ்வளோ ஐல மீன் இருந்தாலும் ஈஸியாக வந்து க்ளீன் பண்ண முடியும். உடனுக்குடன் அந்த அழுக்கு எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், அப்புறமா மொத்தமாக இந்த மொத்த குப்பையும் எடுத்து ஒரு கவரில் போட்டு கட்டிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக அந்த வேலை வந்து முடிஞ்சிடும். கச கசன்னு இருக்காது. மீன் க்ளீன் பண்ண அந்த ஒரு டயர்ட்னஸே உங்களுக்கு இருக்காது. ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், மீன் க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு ஒரு தடவை அலாசி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா அலாசிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு வச்சிட்டோம்னா அந்த தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிரும். அதுக்கப்புறம் இந்த ஐல மீனுக்கு மேலே கீறல் போட்டுட்டு உங்களுக்கு என்ன மாதிரி மசாலா போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி மசாலா போட்டுட்டு வறுத்து எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு லஞ்ச் ரெசிபி பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிரும். ஸோ இனி எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி நீங்களும் தயங்காமல் ஈஸியாக க்ளீன் பண்ணி பழகிக்கலாம். அடுத்த முறை எந்த மீன் வாங்குறனோ அந்த மீனை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.